ஹாய் எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கங்க. இங்கே பெங்களூரில் நம்ம இருக்கிற ஏரியாவில் திடீர்னு பார்த்திங்கன்னா ஈவினிங் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. டக்குன்னு ஒரு யோசனை வந்தது, ஒரு சூப்பரான ரெசிபி செய்யலான்ட்டு ஸ்பைசஸ் எல்லாம் வறுத்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி பண்ணியாச்சு. குக்கரில் ஒரு சூப்பர் ரெசிபி செஞ்சு வச்சுருக்கேன். வெயிட் பண்ணுங்கள், என்னென்னு சொல்கிறேன். காய்கறியெல்லாம் இந்த வாரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கிட்டேங்க. ஆல்ரெடி இருக்குது, இதோட கொஞ்சம் வாங்கிட்டேன். ஏன்னா இந்த வாரம் கொஞ்சம் ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அளவாக பார்த்து வாங்கிட்டேங்க. என்ன ரெசிபின்னு பாருங்கள். சூப்பரான ஒரு gheerice தாங்க பண்ணியிருக்கேன். இது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் வச்சு செய்வோம். இது ஒன் பாட் ரெசிபி, ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு கொஞ்சமாக சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதை கழுவி ரெடி பண்ணிட்டேன். ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு கடுகு, சீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்தாச்சுங்க. பொரிஞ்ச உடனே வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. ஆளுக்கு ஒரு வேலையாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா வாங்கி வச்சுருந்த காய்கறியெல்லாம் எடுத்து போட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு கொஞ்சம் காய்கறியெல்லாம் நான் வெளியில் வச்சு தான் செய்வேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் ரொம்ப வச்சிட்டோம்னா ஒரு மாதிரி வாடலாயிருங்க. இது வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தியாச்சுங்க. பேஸ்ட் நல்லா போட்டு நல்லா வதக்கி விட்டால் தான் பச்சை வாசனை போகும். இப்படி வதக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கி வந்தோடனே நம்ம சிக்கனை சேர்த்துடலாங்க. நல்லா கலக்கி விட்டாச்சு பாருங்கள். இந்த வறுத்த ஸ்பைசஸ்ஸு, வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் அரைச்சதெல்லாம் அதில் சேர்த்தாச்சுங்க. கொஞ்சம் கெட்டியாக வச்சிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா கலக்கி விட்டு இந்த டைமில் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி கூட கொஞ்சம் விட்டுட்டோம்னா தண்ணி சுண்டி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் லிட்டு போட்டாச்சு. சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ அந்த டைமில் கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்ம கலக்கி கொடுத்தோம்னா தான் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதனால் கலக்கி கொடுத்தாச்சு. கிரேவி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு திக்காக தான் வந்திருக்கு. ஏன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுல லைட்டாக நம்ம பரட்டி சாப்பிட்றது தான். அடுத்த நாள் வந்து குக்கிங்க்கு தேவையான காய்கறியெல்லாம் எடுத்து நான் ரெடி பண்ணிட்டேங்க. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு கட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லேசியாக இருக்கும். ஸோ வெண்டைக்காயும் வாழைத்தண்டு தாங்க நான் அடுத்த நாளைக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணுறது சிரமம் தான் வாழைத்தண்டு. இருந்தாலும் நைட்லேயே நம்ம கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் எந்திரிச்சோன்னே குயிக்காக பண்ணிடலாம். இந்த வாழைத்தண்டை கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த விஸ்க் இருக்கு இல்லைங்களா, தயிர் மோரெல்லாம் முட்டையெல்லாம் அடிப்போம்ல, அதை வச்சு நான் நார் எடுத்துருவேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். இது ஒரு வேலையும் ஓடிட்டுருக்கு. சிக்கன் நம்ம வச்சுட்டு வந்தோம் இல்லையா, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிட வேண்டியதான். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். நல்லா மழைக்கிறதுக்கு சூடான karikulambu key ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. கூடவே வந்து திணை தோசைங்க. இது பார்க்க எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்குது பாருங்கள். சொன்னால் நம்ப மாட்டீங்க, திணை அரிசியில் செஞ்சது தான். அதுவும் கொஞ்சம் கீ ரைஸும் வச்சாச்சு. கூடவே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் கறியும் வச்சு சுட சுட பரிமாறியாச்சுங்க. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு gheerice ரெசிபி வேணும்னா நான் ஒரு நாள் உங்களுக்கு அதை போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட Kadandhu Pogalaam யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி அஞ்சரை மணிக்கு லைவுக்கு வாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.